வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். அரசு நலத்திட்டங்களின் பயன்கள் அனைவருக்கும் முழுமையாக சென்றடைய வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரதமரின் தொலைநோக்கு பார்வையின் கீழ் இந்தியாவின் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்குத்துறை வளர்ச்சி கண்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் அனைத்து மருத்துவ பணியிடங்களும் நிரப்பப்பட்டுள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். தமிழகத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா இங்கிலாந்து இடையேயான முதலாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. இனி விரிவான செய்திகள். அரசு நலத்திட்டங்களின் பயன்கள் அனைவருக்கும் முழுமையாக சென்றடைய வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியாக உள்ளது என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் இன்று ஆச்சார்யா வித்யானந்த் ஜி மகராஜின் நூற்றாண்டு விழா கொண்டாட்டத்தில் உரையாற்றிய அவர், அனைத்து தரப்பு மக்களும் ஒன்றிணைந்து வளர்ச்சிப் பாதையில் பயணிக்க வேண்டும் என்ற முனைப்புடன் தமது தலைமையிலான அரசு செயல்பட்டு வருவதாக தெரிவித்தார். பிரதமரின் அனைவருக்கும் வீட்டு வசதி திட்டம், ஜல்ஜீவன் இயக்கம், ஆயுஷ்மான் பாரத் மருத்துவ காப்பீட்டுத் திட்டம் மற்றும் இலவச உணவு தானிய திட்டம் போன்ற திட்டங்களின் பயன்கள் நாட்டின் கடைக்கோடி மக்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்ற நோக்கில் அரசு நிர்வாகம் செயல்பட்டு வருவதாகவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் வளர்ச்சியோடு பாரம்பரியத்தையும் காக்க வேண்டும் என்ற முனைப்போடு மத்திய அரசு செயல்பட்டு வருவதாக பிரதமர் தெரிவித்தார். நாட்டில் உள்ள பாரம்பரிய சின்னங்களையும் புனித தலங்களையும் மேம்படுத்துவதில் அரசு கவனம் செலுத்தி வருவதாகவும் அவர் கூறினார். பிராகிருத் உள்ளிட்ட மொழிகளுக்கு செம்மொழி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். நாட்டின் தொன்மை சிறப்புமிக்க சுவடிகளை மின்னணுமயமாக்குவதற்கான முயற்சிகளை அரசு மேற்கொண்டு வருவதாகவும் திரு நரேந்திர மோடி கூறினார். ஆச்சார்யா வித்யானந்த் ஜி கற்றுக் கொடுத்த பெருமைமிக்க இந்திய கலாச்சாரம் நவீன காலத்தின் கலங்கரை விளக்கமாக திகழ்கிறது என்று அவர் தெரிவித்தார். இந்தியாவின் நாகரீகம் பழம்பெருமை வாய்ந்தது என்றும் ஆன்மீக குருக்கள், ஜீயர்கள், ஆச்சாரியார்கள் போன்றவர்களின் தத்துவ ஞானம் காலம் கடந்து நிற்கக்கூடியவை என்றும் அவர் குறிப்பிட்டார். வன்முறைக்கு தீர்வு அஹிம்சை வழிமுறையே என்பதை முதன்முதலாக உலகிற்கு உணர்த்திய நாடு இந்தியா என்று அவர் கூறினார். ஆச்சார்யா வித்யானந்த்ஜியின் தத்துவங்களும் வாழ்க்கையும் ஆன்மீக வழிகாட்டுதலோடு நின்றுவிடவில்லை என்றும் சமுதாயத்தையும் கலாச்சாரத்தையும் சீரமைக்கும் கருவியாக திகழ்கிறது என்றும் திரு நரேந்திர மோடி தெரிவித்தார். பிரதமர் திரு நரேந்திர மோடியின் தொலைநோக்கு பார்வையின் கீழ் இந்தியாவின் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்குத்துறை வளர்ச்சி கண்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் மின்னணு பொழுதுபோக்கு உச்சி மாநாட்டில் தாம் கலந்து கொண்டது குறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பொழுதுபோக்குத்துறையின் எதிர்காலத்தை வடிவமைப்பதில் முக்கிய மைல்கல்லாக டிஜிட்டல் உச்சி மாநாடு அமைந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்களில் அனைத்து மருத்துவ பணியிடங்களும் நிரப்பப்பட்டுள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். திண்டுக்கல் அரசு மருத்துவமனையில் சிடி ஸ்கேன் மற்றும் டிஜிட்டல் எக்ஸ்ரே கருவி ஆகியவற்றை மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் அடுத்த வருடத்தில் ஏற்படும் காலி இடங்களையும் நிரப்பும் வகையில் மருத்துவர்கள் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். அரசு மருத்துவமனைகளில் பணியாற்றுவதற்காக தற்போது நியமனம் செய்யப்பட்டுள்ள மருத்துவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருவதால் இன்னும் பத்து நாட்களுக்குள் இவர்கள் அனைவரும் பணிக்கு திரும்புவார்கள் என்றும் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்தார்.
திண்டுக்கல் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றுகிற மருத்துவர்களும் கூட போதுமான அளவுக்கான மருத்துவர்கள் இங்கே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இருபத்தி ஒரு கிளினிக்கல் ஸ்பெஷாலிட்டி என்கின்ற வகையிலான மருத்துவர்களும், இருநூத்தி இருபது மருத்துவர்கள், நானூத்தி இருபது செவிலியர்கள், நாற்பத்தி ஐந்து மருத்துவம் சாரா பணியாளர்கள், வெளிப்புற ஆதார முறையில் பணியாற்றுபவர்கள் ஐநூத்தி பத்து பேர் என்று ஆயிரத்தி இருநூத்தி பதினெட்டு பணியாளர்கள் இந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பணியாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மருத்துவர்கள் இப்ப பணி நியமனம் பண்ணோம். அதிலிருந்து சிறப்பு மருத்துவர்கள் இப்ப டிஎம்எஸ்க்கு அனுப்பி இருக்கிறோம். இந்த டிஎம்எஸ்க்கு போய் முடிச்ச உடனே அப்புறம் டிஎம்இ சைடில் எதெல்லாம் வேகன்சி இருக்கோ அதில் அந்த ஒன்று ஒரு ஒரு மாசத்துக்குள்ள படிப்படியாக எல்லாத்துக்கும் வந்துருவாங்க. அந்த மாதிரி வரும்போது திண்டுக்கல் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு தேவையான இந்த தலைக்காய பிரிவு மருத்துவராக இருந்தாலும் வேற எந்த சிறப்பு மருத்துவராக இருந்தாலும் இப்போ ஒரு இருபத்தி மூன்று மருத்துவர்கள் இருக்கிறார்கள், சிறப்பு மருத்துவர்கள். இன்னும் தேவையான மருத்துவர்கள் இங்கே விரைவில் நியமிக்கப்படும்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் பதினோரு ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், இருபத்தைந்து கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, எண்பத்தாறு கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
பிரதமர் திரு நரேந்திர மோடி மக்களிடையே மனம் திறந்து பேசும் மன் கி பாத் நிகழ்ச்சி அகில இந்திய வானொலியில் நாளை காலை பதினோரு மணிக்கு ஒலிபரப்பாகிறது. நாட்டில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். பிரதமர் உரை முடிந்தவுடன் அதன் தமிழாக்கத்தை சென்னை அகில இந்திய வானொலி ஒலிபரப்புகிறது. இது இரவு எட்டு மணிக்கு மறு ஒலிபரப்பும் செய்யப்படும். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து வானொலி நிலையங்களும் இதனை அஞ்சல் செய்யும். தமிழகத்தில் வால்பாறை சட்டப்பேரவைத் தொகுதி காலியாக உள்ளதாக சட்டப்பேரவைச் செயலகம் அறிவித்துள்ளது. இத்தொகுதியின் சட்டப்பேரவை உறுப்பினர் அமுல் கந்தசாமி கடந்த இருபத்தோராம் தேதி காலமானதை அடுத்து இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு செந்தாமரை கண்ணன் தெரிவித்துள்ளார். எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இதனை தெரிவித்தார்.
கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது. அதிகபட்ச வெப்பநிலை அடுத்து வரும் மூன்று நாட்களுக்கு பொதுவாக இயல்பை ஒட்டியும் ஓரிரு இடங்களில் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவுக்கு அதிகமாகவும் இருக்கக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கையை பொறுத்தவரை அடுத்த இரண்டு நாட்களுக்கு தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதிகள் மற்றும் குமரிக்கடல் பகுதிகளிலும், கேரள கர்நாடக கடலோர பகுதிகள் மற்றும் கொங்கன் கோவா கடலோர பகுதிகளிலும், மத்திய மற்றும் வடக்கு அரபிக்கடல் பகுதிகளிலும், வடக்கு ஆந்திரா மற்றும் ஒரிசா கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்று வீச வாய்ப்புள்ளதால் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு அடுத்த இரண்டு நாட்களுக்கு மீனவர்கள் செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்படுகிறார்கள்.
இதனிடையே மேட்டூர் அணையிலிருந்து ஐம்பது முதல் எழுபத்தைந்தாயிரம் கன அடி வரை தண்ணீர் திறந்துவிட வாய்ப்புள்ளதால் சேலம், நாமக்கல், கரூர் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மேட்டூர் அணையின் நீர்மட்டம் கடந்த எட்டு மணி நேரத்தில் ஒரு அடி உயர்ந்துள்ளது. இதே அளவிற்கு நீர்வரத்து நீடித்தால் மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவான நூற்றி இருபது அடியை ஒரு சில தினங்களில் எட்டும் வாய்ப்பு இருப்பதாக நீர்வளத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேட்டூர் அணையின் தற்போதைய நீர்மட்டம் இன்று மாலை நிலவரப்படி நூற்றி பதினேழு புள்ளி ஒன்பது மூணு அடியாக உள்ளது. அணையிலிருந்து டெல்டா பாசனத்திற்காக இருபத்தி ஆறாயிரம் கன அடி தண்ணீர் வெளியேற்றப்பட்டு வருகிறது. அணையின் நீர் இருப்பு தொண்ணூறு புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் டிஎம்சியாக உள்ளது. அணை முழு கொள்ளளவை எட்டியவுடன் மேட்டூர் அணையிலிருந்து ஐம்பதாயிரம் கன அடி முதல் எழுபத்தைந்தாயிரம் கன அடி வரை தண்ணீர் திறக்க வாய்ப்புள்ளதால் காவிரி கரையோரம் வசிக்கும் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு செல்லுமாறு மேட்டூர் நீர்வளத்துறை அதிகாரிகள் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுத்துள்ளனர். காவிரி கரையில் உள்ள சேலம், ஈரோடு, நாமக்கல், கரூர், அரியலூர், திருச்சி, தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம் மற்றும் கடலூர் உள்ளிட்ட பதினோரு மாவட்டங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.
மாவட்டச் செய்திகள். பெரம்பலூர் மாவட்டம் கீழ்பெரம்பலூரில் ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் கட்டப்பட்ட புதிய மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி மற்றும் வீடுகளுக்கு குடிநீர் இணைப்பு வழங்கும் பணியை மாநில அமைச்சர் திரு சிவசங்கர் இன்று தொடங்கி வைத்தார். கோவை மாவட்ட கல்வித்துறை சார்பில் கற்றல் அடைவு குறித்த ஆய்வுக் கூட்டம் அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் நடைபெற்றது. மதுரை மாவட்டம் மேற்கு ஊராட்சி ஒன்றிய கிராம ஊராட்சிப் பகுதிகளில் தூய்மைப் பணிகளை மேற்கொள்வதற்கான முப்பத்தாறு வாகனங்களை மாநில அமைச்சர் திரு மூர்த்தி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தென்காசி மாவட்டம் குற்றாலத்தில் உள்ள வெண்ணமடை குளத்தில் படகு சவாரியை மாநில அமைச்சர் Thiru K K S S R Ramachandran இன்று தொடங்கி வைத்தார். கன்னியாகுமரி மாவட்டம் பேச்சிப்பாறை ஊராட்சியில் பழங்குடியின மக்களுக்கான வீடு கட்டும் பணிகளை ஆட்சியர் திருமதி அழகு மீனா இன்று ஆய்வு செய்தார். திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை ரயில் நிலையத்தில் விபத்து தடுப்பு குறித்த பாதுகாப்பு ஒத்திகை நிகழ்ச்சி நடைபெற்றது. திருச்சி மாவட்டத்தில் பாதுகாப்புத் துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்றவர்களுக்கான சிறப்பு குறைதீர் முகாம் வரும் திங்கட்கிழமை நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. விளையாட்டுச் செய்திகள். இந்தியா இங்கிலாந்து இடையேயான முதலாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. நாட்டிங்ஹாமில் நடைபெறவுள்ள இப்போட்டியில் டாஸ் வென்ற இங்கிலாந்து அணி முதலில் பந்து வீச தீர்மானித்துள்ளது.
ஆசிய இளையோர் டேபிள் டென்னிஸ் போட்டியில் இந்தியா இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. தாஷ்கண்டில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் பதினைந்து வயதுக்குட்பட்டோருக்கான அரையிறுதிச் சுற்றில் இந்தியா மூன்றுக்கு ஒன்று என்ற ஆட்டக்கணக்கில் தென்கொரியாவை வென்றது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அரசு நலத்திட்டங்களின் பயன்கள் அனைவருக்கும் முழுமையாக சென்றடைய வேண்டும் என்பதில் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் திரு நரேந்திர மோடி கூறியுள்ளார். பிரதமரின் தொலைநோக்கு பார்வையின் கீழ் இந்தியாவின் ஊடகம் மற்றும் பொழுதுபோக்குத்துறை வளர்ச்சி கண்டு வருவதாக தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் உள்ள அரசு மருத்துவமனைகளில் அனைத்து மருத்துவ பணியிடங்களும் நிரப்பப்பட்டுள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். தமிழகத்தில் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இந்தியா இங்கிலாந்து இடையேயான முதலாவது மகளிர் டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டி இன்னும் சற்று நேரத்தில் தொடங்குகிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏ ஆர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.